தேள் வந்து சொல்லுது தவளை கிட்ட, தவளை எனக்கு அந்த பக்கம் போகணும், நீ ஹெல்ப் பண்ணு. தவளை சூப்பர் அறிவு இருக்குல்ல நமக்கெல்லாம். நான் மாட்டேன்ப்பா, நோ நோ. தேள் கேட்டுச்சு, ஒய் ஏன் நீ கொட்டுவ, நான் செத்துருவேன், லூசா நீ, நான் உன்னை கொண்டு போய் விட சொல்றேன், நான் உன்னை கொட்டுனேன்னா எனக்கு நீச்சல் தெரியாது, நானும் தானே சாவேன், கூட்டிட்டு போ. தவளை கன்வின்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்மள மாதிரி இவ்வளவு சீக்கிரம் கன்வின்ஸ் ஆகிறோம் நாம. ஏ அப்பா, தவளை முதுகுல ஏறிக்கோ, கொட்ட மாட்டல்ல, நான் தான் சொன்னேனே கொட்ட மாட்டேன், லாஜிக்கும் சொல்லிட்டு அப்புறம் இது கொட்ட போறேன், ஏறு ஏறு. கொஞ்சம் தூரம் தாங்க இருக்கும் கரை, ஓங்கி தலையிலேயே கொட்டிருச்சிங்க. இப்ப தேளும் முழுகுது, தவளையும் முழுகுது. கீழே மூழ்கும் பொழுது தவளை கேக்குது, நாம எல்லாருமே கேட்கிற மாதிரி, உனக்கு நல்லது தானே பண்ண, உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா தானே இருந்தேன், இப்படி நடு மண்டையில போட்ட, இப்ப நான் சாவுறேன், நீயும் தானே சாவுற, அறிவில்லை உனக்கு, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு தவளை கேக்குது. தேள் தந்த பதில் தான் சூப்பர். தேள் சொல்லிச்சான், கொட்டணும்னு கொட்டல, கொட்டுறது என் இயல்பு.